Assalaamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் வந்து japan beauty saree தான் கேட்குறீங்க. ஆனால் எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. இப்போதைக்கு நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க அப்படின்றதுக்காக வெளியில இருந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ரேட் எல்லாமே சேம் தான், அதிகம்லாம் கிடையாது. ரேட் எல்லாமே சேம் தான், ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்கும் குவான்டிட்டி. ஸோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க. ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோத்திக்கிறன் ரேட்டு தான். பத்து சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது ஒரு சாரியோட ரேட்டு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு வரும். இருபதாயிரம் எடுத்தால் இரநூத்தி தொண்ணூறு, முப்பதாயிரம் எடுத்தால் எண்பத் இரநூத்தி எண்பத்தஞ்சு, நாற்பதாயிரம் எடுத்தால் இரநூத்தி எண்பது, ஐம்பதாயிரம் எடுக்கும்போது இரநூத்தி எழுபத்தஞ்சு. ஸோ இதுதான் ரேட்டு, ஓகேங்களா? அப்போ சிங்கிள் சாரீக்கு என்ன ரேட் அப்படின்னா முந்நூற்றி இருபது ரூபா வரும் ஒரு சாரீ இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது. அது நாலஞ்சு வரைக்குமே கூட அப்படி தான், அஞ்சாக எடுத்தாலும் அதே தான். மினிமம் ஒரு எட்டு சாரீ எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் வந்துடும், ஓகேங்களா? ஸோ கலெக்ஷன்ஸை பாருங்கள், கம்மியாக தான் இருக்குது, வீடியோவும் சின்னதாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா வெறும் நாலு பண்டல் தான் இருக்குது, இது நாலு மட்டும்தான். க்ரீன் கலர், இது லீஃப் டிசைன், இதெல்லாம் நியூ தான். இதெல்லாம் நான் வெளியில் இருந்து அரேஞ்ச் பண்ணது. அப்புறம் ப்ளூ கலர், இதெல்லாம் நல்லா ஓடக்கூடிய கலர் தான், ஃபேமஸாக போகும். பாருங்கள், இதெல்லாம் சூப்பர் கலருங்க, பாருங்கள் நல்லா இருக்குல்ல. அப்புறம் இதை பாருங்கள், கலர் நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்கும் எல்லாமே. ஸோ நீங்கள் கேட்டிங்க அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு எடுத்து தந்துடணும் அப்படின்றதுக்காகவே வந்து லோக்கல்லே இருந்து இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணது. ஸோ கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது இப்போதைக்கு. கூடிய சீக்கிரமாக வந்து யாஸ் ஃபேப்ரிக் எடுத்துரும், ஓகேங்களா? ஏன்னா வந்து அது உங்களுக்கு ரேட்டும் கம்மியாக இருக்கும், உங்களுக்கும் டிசைன் அது ரொம்ப நாள் ஆச்சு எடுத்து. ஸோ அதனால் வந்து இல்லை, இனிமேல் வந்து நம்ம அதுதான் எடுக்க போகிறோம். அதாவது யாஸ் ஃபேப்ரிக்கில் யாஸ் ஒரு செட்டு முடிஞ்சதுக்கப்புறமா திரும்ப மோத்திக்கிரனில் எடுப்போம். ரெண்டுமே கலந்து கலந்து எடுத்துக்கலாம். யாசு, மோத்திகிரன், சூர்யா. இதில் வந்து பார்த்திங்கன்னா மோத்திகிரனும் இருக்குது, சூர்யாவும் இருக்குது. ஸோ வந்து ரெண்டுமே வந்து நம்ம கலந்து தான் எடுக்கிறோம். சிமிலராக தான் வருது ரேட்டு, அதனால தான் எல்லாத்தையுமே கலந்தே எடுக்கிறோம். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் நல்லா ஃபேமஸாக ஓடக்கூடியது. நிறைய இருக்குங்க, பாருங்களேன், பொறுமையாக பாருங்கள், நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸ். நிறையன்னா கலர்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் வந்து சாரீ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் சாரீஸ் தான் வரும், அவ்வளோதான் இருக்குது. எப்போதுமே வந்து ஒரு நூற்றி எண்பது இரநூறு இப்படி போடுவோம். இந்த தடவை வந்து நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்கன்றதுக்காக வெளியில இருந்து அரேஞ்ச் பண்ணது தான் இது. பாருங்களேன், நல்லா இருக்குங்க எல்லாமே. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக தான் போய்கிட்டு இருக்கு. பாருங்கள், நல்ல கலருங்க இதுவும். ஓகே, இன்னும் ரெண்டே ரெண்டு பண்டல் தான், குயிக்காகவே முடிஞ்சிடும். வீடியோ சின்னது தான், அதனால் வந்து சீக்கிரமே முடிஞ்சிடும்.
இதெல்லாம் பாருங்கள், நியூவாக வந்தது தான். இதெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸாகவே போகும். நல்லா ஓடுற கலெக்ஷன்ஸை மட்டும் சரி கஸ்டமருக்கு எடுப்போம் அப்படின்றதுக்காக எடுத்திருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் வேறு வேறு கலெக்ஷன்ஸுமே கூட கண்டிப்பாக வரும், ஷேராக வரும், வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம சேனலில் செக் பண்ணி பார்த்தாலே தெரியும், ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ இதெல்லாமே வந்து அப்பப்போ வர்றது தான். என்ன ஒரு மூணு நாள் ஆகும் வர்றதுக்கு. டாப்ஸ் கலெக்ஷன்ஸுமே கூட இருக்குது, கொஞ்சம் நியூ மாடல் வந்துருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் சாரீஸ் நிறைய வந்திருக்கு, அதுவுமே நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா வந்து நோன்பு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றதுனால எல்லா கலெக்ஷன்ஸுமே ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுவோம். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இப்போது இந்த சாஃப்ட் சில்கை விட டிஜிட்டல் பிரிண்ட் நல்லாவே போகுது. ஆனாலும் நிறைய பேர் வந்து சாஃப்ட் சில்க்குன்னு கேட்குறீங்க. அதனால் வந்து ரெண்டுமே நான் எடுப்பேன், சாஃப்ட் சில்க்கும் எடுப்பேன், டிஜிட்டல் பிரிண்ட்டுமே கூட எடுப்பேன். ஸோ அது ரெண்டுமே வந்து நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. என்ன சாஃப்ட் சில்க்னால் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், ஒரு எண்ணூற்றம்பது ரேஞ்சில் கூட எடுத்துடலாம். ஒரு நல்ல ரேட்டில் வரக்கூடியதை ஆஃபரில் போட்டு எடுத்துடலாம். நியூவாக எடுக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக ரேட் அதிகம்தான். நம்ம வந்து கொஞ்சம் ஆல்ரெடி எடுத்த மாடலாக எடுப்போம், அப்போ தான் வந்து நமக்கு நல்ல ரேட்டு கம்மியாக கிடைக்கும். ஸோ எல்லாம் பிளான் பண்ணி தான் எடுக்கிறது. இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. இது லீவ் டிசைன் தான், நிறைய இருக்குது இதில் கலர்ஸு. ஸோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு எடுங்க. எல்லாம் பாருங்களேன், நல்லா இருக்குல்ல? இந்த இது பாருங்களேன். இங்கே எனக்கு தொழுகை நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நல்லா கொஞ்சம் குயிக்காகவே முடிச்சிடும். ஓகே, இதெல்லாம் வந்து நியூவாக வந்தது தான். இதில் ரெண்டு மூணு கலர் வரும்னு நினைக்கிறேன். க்ரீன் கலர் ஒன்று, அப்புறம் பிளாக் கிரே ஆஸ் கலர். அப்புறம் இதை பாருங்களேன், இந்த மாடல் நல்லா இருக்குது, ஆனால் கலர்ஸ் இல்லை, இவ்வளோ தான் இருக்குது. ஓகே, ஃபுல்லாக அவ்வளோதான். ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே காமிச்சிட்டேன். சின்னதாக தான் இருக்கும் வீடியோவும், கலெக்ஷன்ஸும் கம்மியாக தான் இருக்குது. ஸோ வேணுன்றதை பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்தடுத்து கலெக்ஷன்ஸ் வர்றப்போ நான் ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன்.